Hello friends, welcome to my channel Voice of Naya. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபீல் குட்டான ஒரு ஹார்ட் வார்மிங் லவ் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவங்க பேர் வந்து மிஸ்ஸு. அவங்க காலையில் எந்திரிச்சு அவங்க பேக்கரியில் எஃப்எம் ஆன் பண்ணிவிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு அங்கே இருக்க ஒர்க்கெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அப்போது திடீர்னு ஒருத்தன் உள்ளே வரான். உள்ளே வந்தவனை பார்த்தோன்னே பயந்துடுறாங்க. என்ன வேணும்னு கேட்குறாங்க. இவன் பேர் ஹையூன். இவன் தான் நம்ம மூவியோட ஹீரோ. நம்ம ஹீரோ கேட்குறான், எனக்கு எதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட வேணும் அப்படின்னு. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறாங்க, இல்லை இங்கே டிஃப்ரெண்ட்டாலாம் எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ அதுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு ஹீரோயினை கேட்க ஹீரோயின் சொல்கிறாங்க, வெளியே இருக்க ஷாப்பில் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோவும் வெளியே போகும்போது ஹீரோயின் கிளாஸ் டோரில் வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டே ஹீரோ கிளம்பிடுறான். ஹீரோ போன வேட்டி ஹீரோயின் வந்து அந்த போஸ்ட்டை கிழிச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போது அவங்க ஆண்ட் வந்து யாருமா அது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறாங்க. அப்படியே கட் பண்ணால் நெக்ஸ்ட் டே மார்னிங் ஹீரோ அவன் படித்த ஸ்கூலோட மாடி மேலே நின்றுக்கிட்டு எதையோ திங்க் பண்ணி ஃபீல் பண்ணுறான். இந்த சீன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே அன்றைக்கி ஈவினிங் வந்து ஹீரோயின் ஷாப்பில் ஹீரோயின் கேட்குறாங்க, என்ன வேணும் அப்படின்னு. ஹீரோ வந்து எனக்கு இது மாதிரி ஜாப் வேணும், நேற்று வந்து நீங்கள் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு போட்டிருந்தீங்க, அதை நான் பார்த்தேன், அந்த வேலையை எனக்கு நீங்கள் கொடுக்க முடியுமா, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்னோடய படிப்புக்கெல்லாம் என்கிட்ட அமௌண்ட் இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ணவும் ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டுட்டு ஹீரோயினும் அவங்க ஆண்ட்டும் சரி ஓகேப்பா ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே கட் பண்ணால் நெக்ஸ்ட் டே மார்னிங் ஹீரோயினுக்கு அவங்க ஆண்ட்டு தலை சீவி விட்டுட்ருக்காங்க. அதை பார்த்து அதை பக்கத்தில் உட்காந்துட்டு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டே இருக்கான். அவங்க ஆண்ட்டு கேட்குறாங்க, என்ன தம்பி என்ன பார்க்குற அப்படின்னு. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், இது மாதிரி ஒரு அழகான அம்மா பொண்ணு உறவை நான் பார்த்ததில்ல அப்படின்னு. அதை கேட்டோடனே ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு, இல்லை இவங்க என் அம்மா இல்லை, இவங்க என் ஆண்ட்டு, சின்ன வயசுலேருந்து ஆனால் என்னை வளர்த்தது, என்னை பார்த்துக்கிட்டது, என்னை படிக்க வைக்கிறது எல்லாமே எங்கள் ஆண்ட்டு தான், எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சொந்தம் இவங்க மட்டும்தான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க ஆண்ட்டு ரொம்ப ஃபீல் ஆகிடுறாங்க. சரிம்மா நீ பாரு, நான் கிளம்புறேன், உள்ளே எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா நம்ம ஹீரோ சொல்ல ஆரம்பிக்கிறான், நான் ஜெயிலில் இருந்து தான் வந்தேன், ஆனால் அந்த வாழ்க்கை எனக்கு எப்பயுமே பிடிச்சது இல்லை, எப்பயுமே இந்த வாழ்க்கையிலிருந்து நான் ஓடணும், நல்ல வாழ்க்கை வாழணும்னு தான் நினச்சேன். ஆனால் அங்கே இருக்கும்போது எப்பயுமே ஒரு எஃப்எம் கேட்டுக்கிட்டே இருப்பேன், அந்த எஃப்எம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்போதான் அந்த எஃப்எம் முடியும் போது நான் ஒரு விஷயம் எப்பயுமே மனசுக்குள்ளே நினச்சிப்பேன், என் வாழ்க்கை எப்படியா ஒன்று மாறிடணும்னு. அதே மாதிரி தான் ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிடுச்சு. நானும் வெளியே வந்தேன். வெளியே வந்த வேட்டி நல்லா டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு எல்லா ஷாப்பையும் பார்த்தேன், எங்கேயும் கிடைக்கல. உன் ஷாப் மட்டும்தான் ஓப்பனில் இருந்தது. அதனால தான் உள்ளே வந்து கேட்டேன். ஆனால் நீ கூட அன்றைக்கி சாப்பாடு எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு ஹீரோ. அதை கேட்டோடனே ஹீரோயின் சரி விடு விடு அப்படின்ட்டு அப்படியே நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தோம்னா ஹீரோயின் ஆண்ட்டு ஹீரோவுக்கு அழகாக ஹேர் கட்லாம் பண்ணி ஷாப்பில் ஒர்க் பண்ண விடுறாங்க. அவனும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியிலேருந்து ஸ்கூல் பொண்ணுங்க, வாவ் எவ்வளோ அழகாக இருக்கால்ல, ஐயோ செமையாக இருக்காண்டி அப்படின்னு ஒரு 4-5 ஸ்கூல் பொண்ணுங்க அவங்கக்குள்ள பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்த நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கடுப்பாகி, அம்மா உனக்குலாம் ஸ்கூலுக்கு போகிற வேலை இல்லையா, ஃபஸ்ட்டு கிளம்புங்க அப்படின்னு துரத்தி விட்டுறாங்க.
அப்படியே கட் பண்ணால் இன்றைக்கி ஈவினிங் நல்லா மழை பெய்யுது. அவங்க எல்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு அப்படியே ஹீரோவும் ஹீரோயினும் ஜாலியாக அந்த மழையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே சூப்பராக வந்துட்டு அவங்களுக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் நல்லா நிறைய பேசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, அவங்களுடைய மொமெண்ட்டை வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
அப்படியே கட் பண்ணால் நெக்ஸ்ட் டே கிறிஸ்மஸ் செலப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோ கிட்ட உள்ள கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் பண்ணுறதுக்கு திங்ஸ் இருக்குது, நீ போய் எடுத்துகிட்டு வந்து வெளியே கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து டெக்கரேட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு ஓகே மேம் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட உடனே ஹீரோயின், மேம்லாம் இல்லை, நானும் உன் வயசு தான், சரியா போ, சொன்ன வேலையை ஃபஸ்ட்டு செய் அப்படின்னு அமுச்சு விட்டுறாங்க. ஹீரோவும் அழகாக போய் கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேட் பண்ணிவிட்டு ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்து காட்டுறான். ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்ன வயசில் எங்கள் அம்மாவும் இப்படி தான் டெக்கரேட் பண்ணுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ஹீரோவும் ஓகே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே போய் அன்னைக்கு கேக்கெல்லாம் சாப்பிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்படியே கட் பண்ணால் next day morning construction work வந்து நடந்துட்டுருக்கு பக்கத்து பில்டிங்கில். அப்போது வந்துட்டு நம்ம ஹீரோயின் ஷாப்புக்கு ஒருத்தன் வரான். வந்தோடனே அப்பா ரொம்ப குளிருது, ஒரு காஃபி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்க்குறான். பார்த்தோன்னே, டேய் நீ இங்கே என்னடா பண்ற, நான் உன்னை இங்கே எதிர்பார்க்கலையே, நீ ஜெயிலில் தான் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவேன்னு நினைச்ச அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோ அவனை பார்த்துட்டு ஷாக்லேயே நிற்கிறாரு. இவன் யாரும் இல்லை, நம்ம ஹீரோவோட ஸ்கூல் ஃப்ரெண்டு. அப்புறம் அவன் வந்து அங்கே ஷாப்ல உட்காந்துக்கிட்டே அவங்க மீதி இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி வர வச்சிடறான். எல்லாரும் அங்கே சத்தம் போட்டுக்கிட்டு ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட ஆன்ட்டுக்கு கோபம் வந்து எல்லாத்தையும் திட்டி வெளியே போங்க அப்படின்னு அமுச்சு விட்டுறாங்க. ஹீரோவுக்கும் அமௌண்ட் கொடுத்து இந்தாப்பா நீ வேலை செஞ்சதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறாங்க. நம்ம ஹீரோ போறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினை ஒரு டைம் நின்று பார்த்துட்டு போறாரு. ஏன்னா ஹீரோவுக்கும் நம்ம ஹீரோயினை ரொம்ப பிடிச்சிருக்கும், ஹீரோயினுக்கும் நம்ம ஹீரோவை பிடிச்சிருக்கும். நம்ம ஹீரோ அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்ப தெரியாம அவன் பர்ஸ்ல ஒரு போட்டோ பாக்குறான். அந்த போட்டோ பார்த்தோன்னே அவன் ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பாக்குறான். வந்து அவன் வந்து ஒரு ஸ்கூலோட அவன் படிச்ச ஸ்கூலோட மாடியில அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கான். அப்ப தெரியாம விளையாடும் போது ஒரு பையனை இடிச்சிடறான். அந்த பையன் கால் தவறி கீழே விழுந்துடுறான். அவன் இறந்து போயிடுறான். அதனால தான் முன்னாடியே நம்ம ஹீரோ அந்த ஸ்கூல் மாடி மேல நின்றுட்டு திங்க் பண்ணிட்டு இருந்திருப்பான் போல. இதை நினைச்சுதான் ஃபீல் பண்ணி அப்படியே நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து வாசல்லையே பார்த்துட்டு இருக்காங்க, ஹீரோ வருவானா வருவானான்னு. ஆனா வரல. அவங்க ஆன்ட்டி கேக்குறாங்க, என்னம்மா அவன் வருவான்னு எதிர்பார்க்கறியா அப்படின்னு. ஆனா நம்ம ஹீரோயின் சொல்றாங்க, இல்ல அவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நம்ம ஹீரோயினை ஒரு 3 வருஷம் கழிச்சு தான் காட்டுறாங்க. அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருந்ததுனால அப்பவே அவங்க ஷாப் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க படிக்க வந்துட்டாங்க காலேஜுக்கு. சரி, இப்போ வந்துட்டு அவங்க ப்ரொஃபசர் கூட பேசிட்டு இருக்காங்க ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்டும். அவங்க ப்ரொஃபசர் சொல்றாங்க, என்கிட்ட ஒரு 2 ஜாப் இருக்குமா, ஒன்னு வந்து ரைட்டர் ஜாப், இன்னொன்னு வந்து ப்ராட்காஸ்ட் பண்ற ஜாப். உங்களுக்கு 2 பேர்த்துல எது யாருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்துட்டு ஹீரோயின் நான் ரைட்டர் ஜாப் எடுத்துக்கிறேன், அவங்க ஃப்ரெண்டு எனக்கு ப்ராட்காஸ்ட் பண்றது தான் ரொம்ப பிடிக்கும், அதனால ப்ராட்காஸ்ட் பண்றது எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சாரும் ஓகேம்மா, all the best, take care அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாரு. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோயின் அவங்க ஆண்ட்டை பார்க்க தான் போறாங்க. அவங்க இப்போ நூடுல் ஷாப் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே போய் உட்காந்துட்டு இது மாதிரி எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் சீக்கிரமா ஒரு பெரிய பணக்காரி ஆக போறேன், உங்களை ஹாப்பியா பார்த்துப்பேன் அப்படின்னு ஹீரோயின் அவங்க ஆண்ட்டை ஹக் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆண்ட்டுக்கும் அவ்வளோ சந்தோஷம். அப்படியே நெக்ஸ்ட் சீன் பார்த்தோம்னா நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவங்க எங்கேயோ வந்துட்டு பார்ட் டைம் ஜாபாக எல்லாத்தையும் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்போது ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த புக்கை வந்து கொண்டு போய் ஒரு புக் ஷாப்பில் கொடுத்துருப்பா அப்படின்னு. அவரும் அந்த புக்கெல்லாம் எடுத்துட்டு அந்த புக் ஷாப்புக்கு வராரு. அடுத்த சீன் பார்த்தோம்னா ஹீரோ வந்துட்டு ஒரு புக் ஷாப்புக்கு புக் எடுத்துட்டு வந்தாரு இல்லை, அதை வந்து புக் ஷாப்பில் கொடுத்துட்டு போகலான்னு போகும்போது அங்கே ஷாப்பில் இருக்கவர், தம்பி இந்த பாட்டிமாவை கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் விட்டுருப்பா அப்படின்னு சொல்றாரு. ஹீரோவும் சரி அப்படின்ட்டு பாட்டிமாவை பிக்கி பேக் தூக்கிக்கிறான். தூக்கிட்டு நடந்து பாட்டிமா கிட்ட ஜாலியாக பேசிட்டு பிக்கி பேக் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான். அப்படி பாட்டிமாவை பிக்கி பேக் தூக்கிட்டு வரும்போது ஹீரோவும் ஹீரோயினும் மீட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் அவ்வளோ ஷாக்கு. நம்ம ஹீரோ இங்கே ஹீரோயின் கிட்ட, நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் போய் பாட்டிமாவை வீட்டில் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாவை ஃபாஸ்ட்டாக கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அவன் ஓடி வரான் ஹீரோயினை பார்க்கறதுக்கு. ஹீரோயினும் அங்கேயே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா ரெண்டு பேரும் வந்து ஹாய்லாம் சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு ஹீரோயின் வீட்டு வரைக்கும் நடந்து போறாங்க. ஹீரோயின் கேக்குறாங்க, நாளைக்கு நீ ஃப்ரீயா இருந்தா ஆண்டோட நூடுல்ஸ் ஷாப்புக்கு போய் நூடுல்ஸ் சாப்பிடலாம் அப்படின்னு. ஆனா அதுக்கு நம்ம ஹீரோ சொல்றான், இல்லப்பா நான் வந்து நாளைக்கு மிலிட்ரி சர்வீஸ்க்கு போகணும் அப்படின்னு. அதை கேட்டோடனே ஹீரோயின் சரி ஓகே அப்படின்ட்டு ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மனசு கேட்கல. திரும்பியும் ஹீரோவை கூப்பிடுறாங்க. ஹீரோவும் ஹீரோயின் வீட்டுக்கு போறான். போயிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து டின்னர் சாப்பிட்றாங்க. அப்புறமா வந்துட்டு டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் தனித்தனியாக படுத்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் சொல்றாங்க ஹீரோ கிட்ட, நீ அன்னைக்கு வருவன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், ரொம்ப மிஸ் பண்ணேன் உன்னை அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம ஹீரோ சொல்றான், இல்ல நான் எகைன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன், அதனாலதான் உன்னை வந்து என்னால பார்க்க முடியல, எனக்கு பார்க்கவும் கஷ்டமா இருந்தது அப்படின்னு, நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்றான். சரி ஓகேன்னு ரெண்டு பேரும். ஆனா நெக்ஸ்ட் டே மார்னிங் சீக்கிரமா ஹீரோயின் எழுந்து ஹீரோக்காக ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்ணி ஹீரோ கிளம்பும் போது, இந்த மெயிலை வச்சுக்கோ, இனிமே நான் எப்பயும் உன்னை மிஸ் பண்ணக்கூடாது, எப்பயுமே நீ மெயில் பண்ணணும், நானும் உனக்கு மெயில் பண்ணுவேன் அப்படின்னு மெயில் ஐடி ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. ஹீரோவும் நம்ம ஹீரோயினை கட்டி பிடிச்சி லைட்டாக கிஸ் பண்ணிட்டு, நானும் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன், நானும் எப்பயும் மெயில் பண்ணுறேன், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு ஹீரோவும் கிளம்பிடுறாரு. அன்னைக்கு தான் நம்ம ஹீரோயினுக்கு ஃபஸ்ட் டே ஜாபு. அவங்களும் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒர்க்கெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, ஓகே ஐயோ நம்ம மெயில் ஐடி தப்பாக கொடுத்துட்டோம் ஹீரோ கிட்ட, இப்போ எப்படி நம்ம அவனை காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
அப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. டெய்லி ஒர்க்குக்கு வராங்க போகிறாங்க, இப்படியே அவங்க ரொட்டீன் போயிட்டுருக்கு. அப்போ தான் அவங்களுக்கு திடீர்னு ஒரு ஐடியா வருது, ஏன் நம்ம ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி எஃப்எம் ஷோவில் கரெக்டான மெயில் ஐடி சொல்லக்கூடாதுன்னு. உடனே அவங்க ஃப்ரெண்டு மூலியமா அதையும் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ மிலிட்ரியில் இருக்கிறதுனால அந்த ஷோவை கேட்டிருக்க மாட்டான். அதனால் அவனுக்கு கரெக்டான மெயில் ஐடி கிடைச்சிருக்காது. எகைன் ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க. அப்படியே நாட்கள் வந்து கடந்து ஓடுது. ஹீரோ மிலிட்ரி சர்வீஸ் முடிச்சுட்டு வந்து ஹீரோயினோட வீட்டை பார்க்குறாங்க. ஆனால் அந்த வீட்டில் அவங்க இல்லை, ஆல்ரெடி அவங்க வேற வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகியிருப்பாங்க. சரி ஓகேன்ட்டு அப்படியே அந்த சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோ ஹீரோயினோட கேக் ஷாப் முன்னாடி தான் வந்து நிற்கிறான். அவன் அந்த டோர்ல அந்த நம்பரை பார்த்தோன்னே அவனுக்கு ஏதோ ஒரு ஐடியா வருது. சரின்ட்டு அந்த நம்பரை பார்த்துட்டு அப்படியே அந்த மெயில் ஐடியில போய் போடுறான். மெயில் கரெக்டாக ஓப்பன் ஆயிடுது. அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம், அப்படியே ரக்க கட்டி பறக்காத குறை ஒண்ணுதான். அவ்வளோ ஹாப்பியாக பறந்துட்டு இருப்பான். அவ்வளோ ஹாப்பியாக ரிப்ளை பண்ணுவான். மாதிரி இப்போ தான் கரெக்டான மெயில் ஐடி கண்டுபிடிச்ச miss, I miss you, நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு மெயில் பண்ணுவான். ஹீரோயினும் உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. நான் நல்லா இருக்கேன், சாரி, I miss you அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீரோயின் வந்துட்டு அடுத்த மெயிலில் இது மாதிரி நாளைக்கு 1 மணிக்கு நான் கால் பண்ணுறேன் உனக்கு, உன்கிட்ட ஃபோன் நம்பர் இருந்தால் ஃபோன் நம்பர் கொடு அப்படின்னு கேட்பாங்க. ஹீரோவும் சரி ஓகே அப்படின்ட்டு ஃபோன் நம்பரை கொடுத்துருவாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் சீக்கிரமாக வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக 1 o'clock நம்ம ஹீரோவுக்கு கால் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோவும் எப்படா நம்ம ஹீரோயின் கால் பண்ணுவான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். உடனே அட்டன் பண்ணி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஹீரோ சொல்லுவான், நீ ஈவினிங் ரெடி ஆயிடு, 6 o'clock வந்து நான் உன்னை பிக்கப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்ட்டு ஹீரோயினும் 6 o'clock வரைக்கும் 6 o'clock வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் ஹீரோ வரவே மாட்டான். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்ப்பாங்க, ஆனால் ஃபோனும் எடுக்க மாட்டான். சரின்ட்டு ஹீரோயினே வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்படியே கட் பண்ணா நெக்ஸ்ட் சீன் நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு இருக்கான். ஏய் என்னடா என்னடா அதுக்குள்ள பண்ணி தொலைஞ்சாங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அப்புறமா தான் காட்டுறாங்க, அவன் வந்து ஒரு ஜிம்மில் வந்து ஜிம் ட்ரெயினரா ஒர்க் பண்ணிட்டு இருப்பான். அங்க வந்து அந்த ஜிம்மில் ஸ்கேம் பண்ணிட்டாங்க, ஸ்கேம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் மிதி மிதி மிதிச்சு உட்கார வச்சிருப்பாங்க. நடந்த சண்டையில நம்ம ஹீரோவோட ஃபோன் வந்து உடஞ்சிரும். அதனால தான் ஹீரோயின் ஃபோன் பண்ணும்போது ஹீரோவால் அட்டன் பண்ணியிருக்க முடியாது. அப்புறம் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சுட்டு ஹீரோவும் வீட்டுக்கு போயிடுவான். ரெண்டு பேரும் இப்போ மெயில் ஓப்பன் பண்ணிட்டு சிஸ்டம் முன்னாடி உக்காந்துட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து என்ன டைப் பண்ணுறான்னா, இது மாதிரி நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன், அதனால தான் உன்னை பார்க்க வர முடியல, என்னை மன்னிச்சிரு, எனக்கு லக்கே இல்லை அப்படின்னு. ஆனால் டைப் பண்ணுறான், ஆனால் சென்ட் பண்ணலை. அதே மாதிரி தான் ஹீரோயினும் டைப் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என் லைஃப்பில் ரொம்ப நாள் ஆச்சு நான் சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் எப்போ உன்கிட்ட பேசணுனோ அப்போ எப்போ நீ மெயில் பண்ணியோ அப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஆனால் அது கொஞ்ச நேரம் கூட நிலைக்கல, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு அவங்களும் டைப் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களும் வந்து சென்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படியே நாட்கள் வந்து வருடங்களாக மாறுது. ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணுற கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க இப்போ புக் ஒன்று ரைட் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறது அவங்க எஃப்எம் மூலிமா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட இதை புக்கை பற்றி அட்வர்டைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி அடுத்த சீன் பார்த்தோம்னா நம்ம ஹீரோயின் ஆஃபீஸில் எஃப்எம் கேட்டுட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ தான் அவங்க பாஸ் வரான். இந்த பாஸுக்கு நம்ம ஹீரோயின் மேலே ஒரு கண்ணு. என்ன சொல்கிறான்னா, இது மாதிரி ஈவினிங் நீ ஃப்ரீயாக இருந்தால் நீ என் கூட ஈவினிங் வாம்மா, நான் உன்னை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் ஓகே நான் ஃப்ரீ தான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே கட் பண்ணால் நெக்ஸ்ட் சீன் நம்ம ஹீரோயின் பாஸ் கூட ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இவங்க பப்ளிஷ் பண்ண புக் வந்து 6th இடத்துல பப்ளிஷ் ஆகிருக்கு. அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஜாலியாக கத்தி ரெண்டு பேரும் ரொம்ப ஃபன் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தோம்னா ஆஃபீஸில் ஒரே ஆஃபீஸ் பார்ட்டி தான், ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே பார்க்குறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் அவ்வளோ ஒரு ஆக்வர்டு, ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்துருக்காங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆனால் நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட என் கூட இப்போ நீ ஃப்ரீயாக இருந்தால் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் வரியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஹீரோயின் ஓகே போகலாம் வா அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. எங்கன்னா அவங்களுடைய நம்ம ஹீரோயினோட பழைய வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறான் ஹீரோ. அவன் வந்து லீஸுக்கு எடுத்திருப்பான் அந்த வீட்டை. ஓகே அப்படின்ட்டு எங்கள் ஹீரோயின் அந்த வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்ருப்பாங்க. அப்போ வந்துட்டு அங்கே ஒரு ஃபோட்டோஸ் இருக்கும். என்ன ஃபோட்டோஸ்னால் அவங்க கிறிஸ்மஸ் டைமில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் நீ வச்சிருக்கியா அப்படின்னு ஹீரோயின் ஹீரோ கிட்ட கேட்குறாங்க. ஹீரோவும் ஆமாம், இதுதான் என் வாழ்க்கையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாட்கள், அதை எப்படி நான் மிஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்கிறான். அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து டின்னர் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் அன்னைக்கு நைட்டு ஒன்றா டைமும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்படியே கட் பண்ணால் நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம ஹீரோயின் ஒரு 3 நாள் லீவ் போட்டுறாங்க. ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு நம்ம ஹீரோ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. டேட்டுக்கு போகிறாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் படுத்துட்டு புக்கு படிக்கிறது என்ன, ஜாலியாக ஊட்டி விட்டுட்டு விளையாடுறது என்ன, சாப்பிட்றது என்ன, அடாடா ஒரே கண்கொள்ளா காட்சி.
அந்த சீன் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே செமையாக ஒரு ஃபீல் ஆகிட்டேன். நான் ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்துட்டு அவங்க ஆண்ட்டை பார்க்க தான் போயிருக்காங்க. அவங்க ஆண்ட்டு வந்து இப்போவும் நூடுல்ஸ் ஷாப் தான் வச்சுருக்காங்க. ஆனால் ஹீரோயினை கூப்பிட்றாரு ஹீரோ, வா போய் ஆண்ட்டை பார்த்துட்டு வரலான்னு. ஆனால் ஹீரோயின் வரமாட்டேங்கிறாங்க. இல்லை நீ போ, நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே, ஹீரோ போய் அவங்க ஆண்ட்டை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஹீரோவை கட்டி பிடிச்சி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது திடீர்னு ஒரு ஸ்கூல் பொண்ணு ஓடி வரா. ஓடி வந்து உங்கள் பொண்ணை வந்து யாரோ அடிக்கிறாங்க ஆண்ட் அப்படின்னு சொல்கிறான். ஆண்ட் வந்து ரொம்ப பயந்துட்டு எங்கே அடிக்கிறாங்கன்னு அவங்க அந்த பொண்ணு பின்னாடியே ஓடுறாங்க. ஓடி போய் பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் சும்மா மண்டை மேலே மட்டும் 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 மட்டும்னு அந்த பொண்ணை போட்டுட்ருக்கா. அவங்க ஆண்ட்டு போயிட்டு, விசு என்ன பண்ணுற, எதுக்கு அடிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, ஸ்கூல் படிக்கிற டைமில் தம் அடிக்கிறா, என்னை உங்களை மரியாதை இல்லாமல் பேசுகிறா, என்னையே யாருன்னு கேட்குறா, என்ன பொண்ணு இவ அப்படின்ட்டு திருப்பியும் ஒரு மட்டுன்னு மண்டையில் ஒரு கொட்டு கொட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்க ஆண்ட்டு, அவளை விடு, நீ எப்படி இருக்க, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு ஹக் பண்ணி ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயின் ஆண்ட்டு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றாங்க. சேர்ந்து சாப்பிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஜாப் வாங்கி கொடுத்துட்றாங்க. லைஃப் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக தான் போயிட்டுருக்கு. அப்போது அவன் ஃப்ரெண்டு ஒருத்தர் மேலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டான்ல, அவனுடைய அம்மாவை பார்க்க தான் போகிறாங்க. காரில் உட்காந்துக்கிட்டு ராக் பேப்பர் சிசர் விளையாண்டுட்டு இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தா அவங்க அம்மாவுக்கு எப்பயுமே இயர்லி இயர்லி அமௌண்ட்டு கொடுப்பாங்களாம். இந்த வருஷம் யார் கொண்டு போய் கொடுக்கறது அப்படின்னு விளையாண்டுட்டு இருக்கும்போது ஹீரோ கட்டுப்பாயி அவனே பணக்கவரை வாங்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டு முன்னாடி போஸ்ட் பாக்ஸில் வைக்க போகிறான். கரெக்ட். இறந்த பையனோட அம்மா வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்தோடனே ஹீரோவை சும்மா கண்டம் இனிக்கி திட்டுறாங்க. உன்னால தான் என் பையன் இப்படி ஆயிட்டான், நீ தான் இதுக்கு காரணம், நீ மட்டும் சந்தோஷமாக இருக்க அப்படி இப்படின்னு பயங்கரமாக திட்டுறாங்க. அதை கேட்ட உடனே ஹீரோவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க ஹீரோ சொல்கிறான், என்னை மன்னிச்சிருங்க, நான் வேணும்னு எதுவும் பண்ணலை, அது தெரியாமல் நடந்த ஒரு ஆக்சிடெண்ட், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சுறான். ஆனால் அவங்க அம்மா கொஞ்சம் கூட அவனை மதிக்கவே இல்லை. நீ ஃபஸ்ட்டு கிளம்பு, என் கண்ணு முன்னாடியே இருக்காத அப்படின்ட்டு அப்படியே அனுப்பிச்சு விட்டுறாங்க. நம்ம ஹீரோவும் சீன்ல நம்ம ஹீரோயின் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஹீரோவுக்கு. ஆனால் ஹீரோ ஃபோன் எடுக்கல. ஆனால் அந்த ஃபோனை வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டு தான் அட்டன் பண்ணுறான். அட்டன் பண்ணி இது மாதிரி என்கிட்ட தான் ஃபோன் இருக்குது, அட்ரஸ் சொல்லு, நானே கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்கிறான். சரின்ட்டு ஹீரோயினும் அட்ரஸ் சொல்கிறாங்க. ஹீரோயின் கிட்ட ஃபோனை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவன் போயிடுறான். அப்படியே பார்த்தோன்னா ஹீரோ அப்பதான் குளிச்சுட்டு வரான். ஹீரோயின் வாங்கிட்டு வந்த ஃபோனை அப்படியே ஹீரோயினும் ஒன்றும் தெரியாத மாதிரி, என்ன நான் ஃபோன் பண்ண நீ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டியா, ரொம்ப பிஸியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ இல்லைப்பா கொஞ்சம் பிஸி அப்படின்ட்டு போயிட்டான். ஆனால் ஹீரோயினுக்கு வந்து ஏதோ இவன் நம்ம கிட்ட மறைக்கிறான் அப்படின்ட்டு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்கிறா, இது மாதிரி நான் இறந்த ஃப்ரெண்டோட அம்மாவை போய் பார்த்தேன் அப்படின்னு. அதை கேட்டோன்னே ஹீரோ ரொம்ப ஷாக் ஆகுறான். உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறான் ஹீரோயினை. உன் ஃப்ரெண்டு தான் சொன்னான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்போது நீ என்ன நம்பலைல்ல, என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் இத்தனையும் பண்ணுறியா அப்படின்னு பயங்கரமாக கோவப்பட்டு ஹீரோயின் கிட்ட ஹீரோ கத்துறான். ஹீரோயினும் இல்லை நான் அப்படி சொல்ல வரல, ஆனால் நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, எல்லாத்தையும் மறைக்கிற, அதனால தான் இப்படி பண்ண அப்படின்னு ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட ஹீரோவுக்கு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. நான் உன்கிட்ட உண்மையாக இல்லைன்னு சொல்ல வரியா, நான் வந்து அப்படி நினைக்கல, உன்கிட்ட எல்லாமே நான் வந்து உன்கிட்ட உண்மையாக தான் இருந்திருக்கேன் அப்படின்னு கத்திட்டு வீட்டை விட்டு போயிடுவான். ஆனால் ஹீரோயின் போகாத போகாதன்னு பயங்கரமாக அழுவாங்க. ஆனால் ஹீரோ போயிடுவான். ஸ்ட்ரெயிட்டாக போனவன் அடுத்த சீனில் கட் பண்ணால் நம்ம ஹீரோ அவன் ஃப்ரெண்டை பார்க்க தான் போகிறான். போன உடனே அவன் ஃப்ரெண்டு சும்மா ஃபைட்டு ரெண்டு பேர்த்துக்கும் நடக்குது. போட்டு அடி அடின்னு அடிச்சு விட்டுறான் ஹீரோ. அடிச்சுட்டு எதுக்குடா இப்படி பண்ணுற, நானும் உன் ஃப்ரெண்டு தானே, ஏன் இப்படி என் வாழ்க்கைக்கு கெடுக்கிறேன்னு ஹீரோ கேட்குறான். அதுக்கு அவன் ஃப்ரெண்டும் சொல்கிறான், நீ மட்டும் சந்தோஷமாக வாழலான்னு நினைக்கிறியா, குற்ற உணர்ச்சியே இல்லாமல் நீ எல்லாம் வாழ்கிற, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு பயங்கரமாக திட்டி விட்டுறான் ஹீரோவை. ஹீரோவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அப்புறம் சண்டை போட்டு முடிச்சுட்டு அப்படியே நெக்ஸ்ட் சீனில் ஹீரோயினோட ஆண்ட்டை பார்க்க தான் ஹீரோ போகிறான். போயிட்டு எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்குறான். சரிப்பா வெயிட் பண்ணி கொண்டு வரேன்ட்டு ஹீரோயினோட ஆண்ட்டும் கொடுக்குறாங்க. அவன் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வரான். ஆனால் வீட்டுக்கு வரும்போது ஹீரோயின் இல்லை. அவங்க கப்பில் ஒரு டிஷர்ட் வாங்கியிருப்பாங்க, அதை கூட வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அதை பார்க்கும்போது ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணி அலறான். அவனால் ஏற்றுக்கவே முடியல. ஹீரோயின் எங்கே உங்களுக்கு தெரியுமா? ஹீரோ அதுக்கு பாஸ் சொல்கிறான், இனிமே அவளுக்கு நீ தேவைப்பட மாட்ட, அதனால உன் வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்லிடுறான். அதை கேட்ட உடனே ஹீரோவுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. சரி ஓகே, இப்போ நீங்கள் அவளை தான் பார்க்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், ப்ளீஸ் சொல்லுங்கள் அவள் எங்கே இருக்கான்னு, நான் அவகிட்ட லாஸ்ட்டாக ஒரு டைம் பேசணும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான் பாஸ்கிட்ட. ஆனால் பாஸு உனக்கு அவளை பார்க்கணும் பேசணுமா, அப்போது என் கார் பின்னாடியே ஓடி வா அப்படின்னு சொல்கிறான். ஹீரோவும் சரி ஓகேன்னு ஓடுறான் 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 ஓடிக்கிட்டே இருக்கான். எனக்கு இந்த சீனை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. வேர்த்து விறுவிறுத்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த காருக்கு ஈக்குவலாக ஓடுவான். ஓடிட்டே ஓடுவான். அப்போ பாஸ் வந்து ஒரு காஃபி ஷாப் முன்னாடி போய் காரை ஸ்டாப் பண்ணுவான். அப்போ ஹீரோயினும் உள்ளேருந்து வெளியே வந்து காரில் ஏற போவாங்க. நம்ம ஹீரோவும் மிஸ்ஸு ஒரு நிமிஷம் நில்லு, போகாத, நான் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு கத்துவார். ஆனால் ஹீரோயின் காதில் விழும். ஆனால் அவங்க காரில் போயிடுவாங்க. ஆனால் ஹீரோ ஸ்டாப் பண்ண மாட்டானே, திருப்பியும் ஓடுவான் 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 ஓடிக்கிட்டே இருப்பான் அந்த கார் பின்னாடி. அதை பார்க்கும்போது உண்மையாகவே லிட்ரலாக அவனை மிரர் வழியாக பார்த்துட்டு, இல்லை பாஸ் காரை ஸ்டாப் பண்ணுங்க, இல்லை பாஸ் காரை ஸ்டாப் பண்ணுங்க, நான் வந்து ஹீரோ கிட்ட பேசணும் அப்படின்ட்டு இறங்கி போய் நிற்பாங்க. ஹீரோ ஓடி வந்து ஹீரோயினை கட்டி பிடிச்சி, Miss I love you, Miss I love you so much அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட உடனே அவங்க அழுவாங்க. அழுந்துட்டு பின்ன கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு, இனிமேல் என் பின்னாடி நீ வராத, வந்தால் நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஹீரோ அதுக்கப்புறம் போகவே நகரவே மாட்டான். அப்படியே நின்றுட்டு அழுந்துக்கிட்டே இருப்பான் ஹீரோயின் போனதையே பார்த்துக்கிட்டு. அப்படியே கட் பண்ணால் நெக்ஸ்ட் சீனில் ஹீரோயின் அவங்க ஆண்ட்டை பார்க்க தான் போயிருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்கும்போது அவங்க ஆண்ட்டு சொல்லுவாங்க, இன்னைக்கு ஹீரோ அடி வாங்கிக்கிட்டு என்ன தான் பார்க்க வந்தான். அப்போ அவன் ஒரு விஷயம் சொன்னான், என்னன்னா அவனை வந்து அவன் பேரண்ட்ஸு டீச்சர்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு யாரும் நம்பலை, ஆனால் நாம் அவனை நம்பியிருக்கோம், நம்பி நம்மளை ஃபேமிலியாக அவனை பார்த்துக்கிட்டோம், அதனால தான் அவனுக்கு வந்து இந்த விஷயத்த நம்மக்கிட்ட சொல்ல கஷ்டமாக இருந்தது. ஆனால் அவன் ஏமாத்தலை, அவர் உலகத்திலே ரொம்ப நல்ல பையன் அவன்தான் அப்படின்னு அவங்க ஆண்ட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அப்போ அவங்க ஆண்ட்டு வந்து ஒரு விஷயம் கேட்பாங்க, அந்த உண்மை தெரிஞ்சிருந்தா அவனை நீ இந்த அளவுக்கு லவ் பண்ணியிருப்பியா, இல்லை நம்பியிருப்பியா அப்படின்னு அது வந்து அவங்க மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போது நெக்ஸ்ட் சீன் கட் பண்ணால் அப்படியே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்த அந்த வீட்டு முன்னாடி தான் போய் நிற்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஹீரோயின் எஃப்எம், நம்ம ஹீரோயின் வந்து எஃப்எம் ஆன் பண்ணிவிட்டு எப்பயும் போல் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே கட் பண்ணால் நெக்ஸ்ட் டே சீனு ஒரு எஃப்எம் ஸ்டேஷனை தான் காட்டுறாங்க. அங்கே வந்து நம்ம ஹீரோயின் எப்பயும் ஆசைப்பட்டு கேட்குற அந்த ஷோவை அன்றைக்கி தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ண போகிறாங்க. வீடியோ ரெக்கார்ட் நம்மளுக்கு அதில் ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண போகிறதே நம்ம ஹீரோ தான். அதை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் ஹீரோ தான் அந்த ஷோவை வந்து ரெக்கார்ட் பண்ணுறான். அப்போது அந்த ஹோஸ்ட்டு கேட்குறாரு.
அந்த ஹோஸ்ட்டு கேட்பாரு, தம்பி உனக்கு பிடிச்ச சாங் சொல்லுப்பா, உன்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு. ஹீரோவும் ஒரு சாங் சொல்லுவான். அந்த சாங்கை ஹீரோயின் கேட்ட உடனே ஹீரோயினுக்கு தெரிஞ்சிரும், அந்த சாங் வந்து நமக்காக தான் அவன் டெடிகேட் பண்ண போகிறான், நமக்காக தான் டெடிகேட் பண்ணியிருக்கான் அப்படின்னு. அப்போது அவங்க அந்த சாங்கை கேட்டோடனே அங்கேருந்து ஓடுவாங்க ஓடுவாங்க ஓடுவாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வந்துட்டு எஃப்எம் ஸ்டேஷன் முன்னாடி தான் நிற்பாங்க.
ஹீரோயினுக்கும் நடுவில் ஒரு கிளாஸ் டோர் தான் இருக்கும். நம்ம ஹீரோ கிளாஸ் டோருக்கு உள்ளே நின்றுக்கிட்டே நம்ம ஹீரோயினோட அந்த சிரிப்பு, அழகான சிரிப்பை அப்படியே ஒரு ஃபோட்டோ பிடிச்சிப்பாரு. இது வந்து இதோடு இந்த படம் முடிஞ்சது. எனக்கு பர்ஸ்னலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அவங்களுடைய பிரிவு, காதல், அந்த ஏக்கம், அந்த வருத்தம் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹார்ட் வார்மிங்காகவும் இருந்தது. அவங்க இதை விட அவங்க லாஸ்ட்டாக ஒன்று சேர்ந்தது ஐ ஆம் ஸோ ஹாப்பி.
இருந்தால் என் explanation பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.